வணக்கங்க, நான் Ayyanar Jothidam கண்ணன். இப்போ கிரிவலம் பற்றி பார்ப்போம். யார் கிரிவலம் போகணும் அப்படிங்கிறது பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது தசாபுத்திகள் அடிப்படையில் வர்றது. அதை நான் ஒரு உதாரணத்தோட ஒரு பதிவு போட்டிருப்பேன், இவங்க கிரிவலம் போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ பார்க்க போகிறது பொதுவாக யாரெல்லாம் கிரிவலம் போவாங்க அப்படி, அதாவது ஜோசியர்கிட்ட போய் கேட்டு ஜோசியர் சொல்லாமல் திடீர்னு அவங்களா கிளம்பி போக ஆரம்பிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி யாரெல்லாம் கிரிவலம் போவாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த கிரிவலம் அப்படிங்கிறதுல கிரி அப்படின்னாக்கா சூரியன். அப்புறம் நம்ம இந்த அமாவாசை, பௌர்ணமி, இந்த நட்சத்திரம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது சந்திரன். அடுத்தது வலம் வரோம் இல்லையா, நடந்து வர்றோம் இல்லைங்களா, அது சனியும் குருவும். இந்த 4 கிரகமும் எந்த ஜாதகத்தில் ஒரு கனெக்ஷனில் இருக்குன்னு பார்ப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க கிரிவலம் போவாங்க. இந்த 4 கிரகமும் சூரியன், சந்திரன், சனி, குரு இவர்கள் தொடர்பு அப்படிங்கிறது எப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரே வீட்டில் இருக்குன்னு அவசியம் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தாலும் உண்டு. இல்லை இவங்க நட்சத்திரத்தில் அவரும், அவர் நட்சத்திரத்தில் இவர் இருந்தாலும் அந்த தொடர்பு உண்டு. இல்லை அவருடைய வீட்டில் போய் இவர் உட்கார்ந்துருக்கிறது, இவர் வீட்டில் அவர் இருக்கிறது, அப்படி இருந்தாலும் தொடர்பு உண்டு. ஸோ இது போன்று இந்த 4 கிரகங்களும் ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் கிரிவலம் போவாங்க. சரி, எப்போ போவாங்க? வாழ்நாள் பூரா போகிறாங்க? இல்லை, எப்போ போவாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த 4 கிரகங்களும் கோச்சாரத்திலும் இதே மாதிரி ஒரு அமைப்பில் வரும், கனெக்ஷன் ஆகும். அப்படி கனெக்ஷன் ஆகும் பொழுது, தசாபுத்தியும் கனெக்ஷன் ஆகும் பொழுது அவங்க கிரிவலம் போவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் 20 வருஷமாக கிரிவலம் போகிறேங்க அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த தசையே, அந்த நீள முழு தசையும் அந்த மாதிரி கனெக்ஷனில் இருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி கிரிவலம் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு மாதம் போவாங்க, 2 மாதம் போவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. அவங்களுக்கு இந்த கனெக்ஷன் கோச்சாரத்தில் மட்டும் வரும், அப்போ அவங்க விட்டுருவாங்க. ஸோ இப்படி தான் இந்த சூரியன், சந்திரன், சனி, குரு ஏதோ ஒரு வகையில் கனெக்ஷன் இருந்தால் அவங்க கிரிவலம் போவாங்க. நல்லதுங்க, நன்றி.